அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இதை மட்டும் செய்யுங்கள் போதும், பல கோடி கிடைப்பது உறுதி. அப்படி இன்றைய நாள்ல சிம்மராசினியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும், குறிப்பா இன்றைய நாள் என்ன நாள் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆனி அமாவாசையாக கருதப்படுகிறது. இந்த ஆனி அமாவாசையை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே அமாவாசை என்றாலே சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரும் நிகழ்வினை அமாவாசை நாள் என்கின்றோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரிய பகவான் தந்தைக்குரிய கிரகமாகவும் சந்திரன் தாய் தொடர்பான உறவிற்கு காரணமாகவும் கருதப்படுகின்றன. அதனால் இந்த இரு கிரகங்களும் நேருக்கு நேர் சந்திக்கும் நாளில் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதால் பித்ருலோகத்தில் இருக்கும் அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட முடியாவிட்டாலும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக இறைக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனை எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசையை பெறுவதற்குரிய நாளாக அமாவாசை மட்டுமே கருதப்படுகிறது. மற்ற விரத நாட்களுக்கு எப்படி விதிமுறைகள் உள்ளதோ அதேபோல் அமாவாசை நாளில் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்ற விதிமுறை உண்டு. மார்கழி அமாவாசை நாளில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், அவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் பக்தி செய்வதற்குரிய மிக உயர்வான மாதமாக கருதப்படும் இந்த ஆனி மாதத்தில் வரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் சிறப்புக்குரியதாகும். அதிலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரத மற்றும் வழிபாட்டு நாட்களில் ஆனி மாதத்தில் வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுகின்றன. பொதுவாகவே அமாவாசை என்பது முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த ஆனி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு தனி சிறப்பு உண்டு. அதிலும் இந்த ஆனி மாத அமாவாசை நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைகிறது. இந்த ஆனி அமாவாசையில் நம்முடைய முன்னோர்களுக்கு மட்டுமல்ல, அகால மரணம் மற்றும் துர்மரணம் அடைந்தவர்களுக்கும் கூட இந்த ஆனி அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவியை அடையும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமில்ல, இந்த ஆனி அமாவாசையில் இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்முடைய பல தலைமுறைகளுக்கு இருக்கும் பித்ரு தோஷம் நீங்கும். இந்த நாளில் விரதமிருந்து வழிபட்டால் பித்ரு தோஷம் நீங்குவதுடன் வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி மற்றும் செல்வ வளம் ஆகியவை அதிகரிக்கும். இந்த ஆனி அமாவாசை நாள் அனுமனின் அவதார தினம் என்பதால் இந்த நாளில் தான தர்மங்கள் செய்வதால் சனி தோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்களும் நீங்கும். ஜாதகத்தில் சந்திரனால் பாதிப்பு உள்ளவர்கள் இந்த ஆனி அமாவாசை நாளில் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபட்டால் அல்லது அல்லது சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட சந்திரனால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இப்படி பல சிறப்புகள் மிகுந்த இந்த ஆனி அமாவாசையில் என்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் இந்த ஆனி அமாவாசையில் செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது புனித நதிகளில் நீராட வேண்டும். இந்த நாளில் புனித நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணிய பலன்கள் கிடைக்கும். அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவை தானமாக வழங்க வேண்டும். இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம், பிண்ட தானம் ஆகியவை செய்யலாம். அது மட்டுமில்லாமல் காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கு உணவளிக்க வேண்டும். முன்னோர்களை நினைத்து அன்னதானம் உள்ளிட்ட தான தர்மங்களை செய்ய வேண்டும். அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் சனி தோஷம் உள்ளிட்ட கிரக தோஷங்கள் விலகும். அஷ்டலட்சுமி வழிபாடு உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் செல்வ வளம் பெருகும், தடைகள் விலகும். அனுமனை வழிபடுவதால் ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படும் கேடு பலன்கள் நீங்கும். அது மட்டுமில்லாமல் சிம்மராசனையர்கள் இந்த ஆனி அமாவாசையான இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது சுப காரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் துவங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். வீட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள், தானியங்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். துக்க காரியங்களில் கலந்து கொள்வது, இடுகாடு போன்ற வறட்சியான இடங்களுக்கு செல்வது, அசைவம் சாப்பிடுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். முன்னோர்கள் நம்மை காண வீட்டிற்கு வரும் நாள் என்பதால் வாசலில் கோலமிடுவது, சண்டையிடுவது, அமங்கலமான சொற்களை பேசுவது, கோபப்படுத்துவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும் என கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அந்த வகையில் அந்த வகையில் சிம்மராசினியர்களுக்கு இந்த ஆனி அமாவாசையான இன்றைய தினத்துல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னில் குரு, புதன், சூரியன் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு பாகிஸ்தானத்தில் சுக்கிரன், முக்கியமான கிரகங்கள் எல்லாம் முகாமிட்டு உங்களுடைய ஏற்றத்திற்கு உதவும் நிலையில் இருப்பதால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. பொருளாதார முன்னேற்றம் இருக்குங்க, தொழில் வளர்ச்சி இருக்கும். எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை நீங்கள் எதிர்பாராத சந்தோஷங்கள் கிடைக்க இருக்கு. நடைபெறுமா நடைபெறாதா இருந்த காரியங்கள் கூட வெற்றிகரமாக நடைபெற்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம தாய் வழி ஆதரவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் விதமா அமைய இருக்கு. ஒரு சிலருக்கு இடமாற்றம் அமைய இருக்குங்க. இந்த இடமாற்றம் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமாக அமைய இருக்குது. இதை இவற்றை ஏற்றுக்கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசியை சேர்ந்த பலருக்கு பொருளாதார முன்னேற்றமும் இருக்குங்க. தொழில் வளர்ச்சி இருக்கு. எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இந்த அமாவாசை அமைஞ்சிருக்குது. சில விஷயங்கள்ல நீங்கள் எதிர்பாராத சந்தோஷம் கிடைக்க இருக்குது. இவ்வளவு நாட்களாக குடும்பத்திலோ அல்லது தொழிலில் சக கூட்டாளிகளிடமோ அல்லது ம கணவன் மனைவியிடமோ மனைவி கணவனிடமோ ஏற்பட்டு வந்த மனக்கசப்புகள் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்பட இருக்குதுங்க. தாய் வழியில் இருந்த உறவு கருத்து வேறுபாடு நீங்கி மகிழ்ச்சியை தருவாங்க, உதவியும் செய்வாங்க. சமூகத்தில் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி கிடைக்க இருக்குது. புதிய வாய் புதிய வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்குங்க. கடன்கள் ஓரளவு அடைபெற்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம சிம்ம ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசியில் கேது செவ்வாய் இணைந்திருப்பதால் என்னவெல்லாம் தோன்றுகிறதோ அதையெல்லாம் பேசி விரோதத்தை வளர்த்து கொள்ள வேண்டாங்க. குறிப்பாக குடும்பத்தில் அமைதி நிலவுவதற்கு நினைக்க வேண்டும். அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியங்க. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் ராகு சனி இருப்பதால் தேவையில்லாத வம்பு வழக்குகள் வந்து சேரும். அது மாதிரியான நேரங்கள் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லதுங்க. கணவன் மனைவி உறவுகளுக்குள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. வீட்டில் சுமூகமாக நடந்து கொள்ளுங்க, அவசரப்பட வேண்டாம். அதே போல வார்த்தைகள்ல கவனம் தேவை என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. சிம்மராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவில்களுக்கு சென்று தீபமேற்றி வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.